Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இஞ்சி ரசம் பண்ண போகிறேன். இதை வந்து ரசமாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சூப் மாதிரி செஞ்சு கூட நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம், சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். இஞ்சியில் நம்ம வந்து ரசம் பண்ணுறதுனால சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை ரெண்டு தடவை வாஷ் பண்ணி நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கர் பாத்திரத்தில் பருப்பை சேர்த்தாச்சு. ஒரு பங்கு நம்ம வந்து துவரம் பருப்பு எடுத்தோம்னா ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சமையல் எண்ணெய் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்தாச்சு. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துருவோம். நல்லா நமக்கு கொலசலாக வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து மூடி போட்டு மூடியாச்சு. இதில் நம்ம வந்து விசிலும் வச்சிருவோம். நாலு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி ரசத்துக்கு நம்ம அரைச்சி வைக்க வேண்டிய ஒரு சீக்ரெட் மசாலா தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மசாலா இருந்தால் தான் இந்த இஞ்சி ரசம் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு நாலே நாலு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறதுனால ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு வரைக்கும் எடுத்திருக்கேன். ரெண்டு மிளகா வத்தல், இஞ்சி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு துண்டு பெரிய பெரிய துண்டாக நான் வந்து இந்த மாதிரி துண்டு ஒரு அஞ்சாறு நான் எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு இஞ்சி ஃப்ளேவர் இருக்கும். இஞ்சி ரசத்தில் இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால நான் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். முழு தனியா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, பச்சையாகவே நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நான் எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இது கூட தனியாவையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் விடாமல் கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்ல ஒரு திருப்பு திருப்பியிருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்கணும். அதனால ரெண்டு மூணு தடவையாக நான் வந்து இதை பார்த்து எல்லாமே நல்லா நைஸாக மசிகிற மாதிரி, முக்கியமாக தனியாக வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு துண்டாக இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரசம் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எல்லாம் கலந்து நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிளகா வத்தலும் நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சி வந்திருக்கணும். தண்ணி விடாமல் நான் வந்து இதை அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருவோம்.
நமக்கு இந்த கடுகு வெடிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்துல ரெண்டு மிளகா வெத்தல், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். மிளகா வெத்தல் எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம திரிச்சு வச்சிருக்கிற ரசப்பொடி அதையும் இதோட சேர்த்துருவோம். ஏன்னா நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோங்கனால இதையும் நல்லா இதோட நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த எண்ணெயில அப்படியே நம்ம வந்து நல்லா பெரட்டி விட்டுடுவோம். அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் நமக்கு போயிடும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இந்த சமயத்துல நம்ம வந்து புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ்ல நான் வந்து புளி எடுத்து ஊற வச்சுட்டு அதை ரெண்டு தடவையா கரைச்சிட்டு நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். புளி வந்து நான் ஒரு தடவை கரைச்சி விட்டுட்டேன், ரெண்டாவது தடவையாகவும் கரைச்சி விட்டுட்டேன். நான் வந்து புளி தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பருப்பு பருப்புடைய தண்ணி எல்லாம் நம்ம சேர்க்கும் போது நமக்கு குவான்டிட்டி நிறைய வந்துருங்கனால கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூனுக்கும் குறைவாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பொடியோட இந்த புளி தண்ணியும் சேர்ந்து நல்லா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குக்கரில் பருப்பு நல்லா வெந்து நல்லா கொலசலாக இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்திருக்கணும். தக்காளியும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு தண்ணியோட இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுடுவோம். இந்த தக்காளியை வந்து நம்ம கரண்டியை வச்சே நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பருப்போடு சேர்த்து நல்லா நம்ம வந்து இதை மசிச்சு விட்டுடுவோம். இப்போ நமக்கு ரசம் கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம பருப்பு தண்ணி தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம இதுல சேர்த்துருவோம். இப்போ நமக்கு வந்து ரசம் கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்குவோம். பெருங்காயம் போட்டதுக்கு அப்புறம் நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி. கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கொத்தமல்லி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த இஞ்சி ரசம் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு நல்லா கொதிச்சாலே போதும், நமக்கு ரசம் வந்து ரெடி ஆயிடும். அவ்வளோதான், நம்மளுடைய இஞ்சி ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு வந்து தனியாக வேற மசாலா எல்லாம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை சூப்பாக கூட நம்ம குடிச்சிக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஒரு இஞ்சியோடைய ஃப்ளேவர் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் இஞ்சி ரசம் செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த இஞ்சி ரசத்தை ஒரு வெசல்ல மாற்றிக்குவோம். இப்போ நம்ம இஞ்சி ரசத்தை ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்குனா வந்து ரசம் சாதம் பிடிக்காது அப்படின்னா இதை வந்து ஒரு பவுலில் போட்டு நம்ம வந்து சூப் மாதிரியும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை சாப்பிடும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.